கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 3:23 சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கலாம்.
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி.
எல்லோருமே எப்படிதான் இருந்தாங்களா? பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களா தான் இருந்தாங்களா? நாம வேணா நம்முடைய செயல்களை நமக்கு பெருசா தெரியலாம். நான் இந்த செயலை செய்யல, நான் பாவம் செய்யல, நான் அவங்கள மாதிரி அநியாயம் பண்ணல, நான் பொய் சொல்லல, நான் யாருக்கு எந்த கெடுதலும் நினைக்கல, நம்ம வேணா நினைக்கலாம். ஆனா தேவனோட பார்வையில எல்லா மக்களும் எப்படி இருந்தாங்களா? பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களா இருந்தாங்களா? எதனால இந்த பாவம் வந்தது? உலகத்துல படைச்ச முதல் மனிதன் எதற்குள்ளாக செல்லுகிறார்? பாவத்திற்குள்ளாக செல்லுகிறார். அவர் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் எப்படிதான் வருது? பாவ இயல்பில் வருகிறது. இந்த இடத்துல அந்த பாவமானது மனிதனையும் தேவனையும் அங்க என்ன செய்கிறது? பிரிக்கிறது. இந்த தடையை போக்குவதற்காக, நம்மை தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக, அவருடைய உறவில் சேர்த்து கொள்வதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வந்தாரு? மனிதராக வந்தார். ரோமர் 5வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, நாம் நல்லவர்களாக இருக்கும்போது அவர் என்ன செய்யல? இறங்கி வரல. நாம் பாவிகளாய் இருக்கும்போது, நாம் சத்துருக்களாக இருக்கும்போது, அவருக்கு எதிரிகளாக இருக்கும்போது அவர் என்ன செஞ்சாரா? இறங்கி வந்தாரா. அவர் சிலுவையில நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், நமக்காக ஒரு விலை கொடுத்திருக்கிறார், அவருடைய ஜீவனையே நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா நம்ம செயல்களால இல்லை, நாம அன்புள்ளவர்களாக இருந்ததினால் அவர் அந்த செயலை என்ன செய்யல? செய்யல. ஏன்னா அவரை அறியாமல் தான் நம்ம இருந்தோம், அவருக்கு எதிரிகளாக தான் நம்ம இருந்தோம். அவரை அறியாமல் இருக்கும் போதே அவர் நம் மீது என்ன செஞ்சிருக்கிறாரு? அன்பு செய்திருக்கிறார். நாம் நல்லவர்கள் அப்படிங்கிறதுனாலயோ, நாம் அன்புள்ளவர்கள் அப்படிங்கிறதுனாலயோ அவர் அங்க ரத்தம் என்ன செய்யல? சிந்தல. அவர் நல்லவராக இருந்தார், அவர் அன்புள்ளவராக இருந்தார். அதனால அங்க நமக்கு ஒரு விலையை அவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இதுக்கு பேர் தான் என்னது? கிருபை. இந்த கிருபைய அவர் நமக்கு எப்படி கொடுத்திருக்கிறார் அப்படின்னா இலவசமாக கொடுத்திருக்கிறார். இலவசமாக கொடுத்திருக்கிறார். இந்த கிருபைக்குள்ள நீங்க போறது, கிருபை அப்படிங்கிறது வேற யாரும் இல்ல, இயேசு கிறிஸ்து தான் கிருபை.
அடிமையாக இருந்த நம்மை அவருடைய இரத்தத்தின் மூலம் மீட்டு எடுத்து தேவனுடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த கிருபைக்குள்ள நீங்க போகணும்னு சொன்னா எந்த செயல்களின் அடிப்படையில நீங்க என்ன செய்ய முடியாது? போக முடியாது. நான் இவ்வளவு வேதம் வாசிச்சிருக்கிறேன், நான் இவ்வளவு ஜெபிக்கிறேன், நான் இத்தனை காரியங்களை நான் அறிந்திருக்கிறேன், இத்தனை ஊழியம் செய்திருக்கிறேன், எனக்கு ஏன் சுகம் கிடைக்கல? அப்படி நீங்க என்ன செய்ய முடியாது? கேட்க முடியாது. நான் சொல்றது புரியுதா? அப்படி நீங்க போனீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை எதன் மேல இருக்குது? உங்க செயல்கள் மேல. நான் இதை செய்கிறேன், நான் இத்தனை காரியங்களை செய்கிறேன், நான் இத்தனை ஜெபிக்கிறேன், எனக்கு ஏன் இன்னும் சுகம் வரல? இல்லை எனக்கு சுகம் கிடைத்துவிடும். இப்படி அதை அவர் என்ன செய்யல? கொடுக்கல. எப்படி அவர் சுகத்தை கொடுத்திருக்கிறாரா? இலவசமாக, கிருபையாக இந்த சுகம் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. சுகம் மட்டும் இல்ல, சிலுவையில நமக்கு தேவையான எல்லா விடுதலையும் மீட்பும் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு பாவத்திலிருந்து மன்னிப்பு மட்டும் இல்ல, இலவசமாக அவருடைய வாழ்வையும் நமக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். இந்த ரட்சிப்புல இவ்வளவு பெரிய அனுபவங்கள் இருக்கிறது. நம்ம செஞ்ச செயல்களின் அடிப்படையிலையும் நம்ம போக முடியாது, நம்ம தகுதியின் அடிப்படையிலையும் போக முடியாது. எனக்கு தகுதியே இல்லையே, நான் பாவியாக இருக்கிறேனே, என்னை அவர் ஏற்றுக்கொள்ளுவாரா அப்படின்னு சொல்லி நம்முடைய பலவீனத்தின் அடிப்படையிலையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? யோசிக்க கூடாது. ஏன்னா அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பாவங்களற கழுவி இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அவருடைய ரத்தம் நம்மள என்ன செஞ்சிருக்குதா? பாவங்களற கழுவி இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவமே இல்லாமல் உங்களை மாற்றி இருக்கிறதுன்னு அர்த்தம். அவருடைய வார்த்தை நம்மை குறித்து அப்படிதான் சொல்லுது. இயேசுவின் ரத்தம் நம்மை பாவங்களற கழுவி நித்திய மீட்பை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆனா நாம் எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? நம்முடைய பலவீனத்தை பார்க்கிறோம். நான் எப்படி அவர்கிட்ட போறது? எனக்கு தகுதி இருக்குதா? எனக்கு போக முடியுமா? நான் அவரிடம் சென்றால் என்னை ஏற்றுக்கொள்ளுவாரா? நீங்க சுகம் கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேக்குறது என்னால பெற்றுக்கொள்ள முடியுமானா அவருடைய வார்த்தையை நீங்க சந்தேகப்படுறதுதான். அவர் வார்த்தை என்ன சொல்லுது? எபிரேயர் 4:16.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம்.
ஆகையால் நாம் இரக்கத்தை பெறவும்.
உங்களுடைய எல்லா சூழ்நிலைகள்லையும் அவர் இரக்கத்தை காண்பித்திருக்கிறார். அதுதான் என்னது? நற்செய்தி. எனக்கு இரக்கம் கிடைக்குமா? நீங்க குழம்பி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு சிலுவையில என்ன காண்பிக்கப்பட்டிருக்கிறது? இரக்கம். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில். ஏற்ற சமயத்தில் என்ன அர்த்தம்? உங்களுக்கு எந்த இடத்துல அவருடைய கிருபை தேவைப்படுகிறதோ, எந்த சூழ்நிலைகள்ல அவருடைய பலம் உங்களுக்கு தேவைப்படுகிறதோ, எந்த இடத்துல தேவனுடைய தயவு உங்களுக்கு தேவைப்படுதோ, அந்த ஏற்ற சமயத்துல சகாயம் செய்யும் கிருபையை, சகாயம் செய்யும் கிருபைனா உதவி செய்யக்கூடிய தேவனுடைய வல்லமை, உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தேவனுடைய ஆற்றல் அடையவும் தைரியமாக நம்ம என்ன செய்யணுமா? கிருபாசன தண்டைக்கு சேர கடவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள தடை சிலுவையில என்ன செய்யப்பட்டு விட்டது? நீக்கப்பட்டு விட்டது. உங்க சூழ்நிலைகள்ல நீங்க தைரியமா தேவனுடைய தயவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்க சூழ்நிலைகள்ல நீங்க விசுவாசத்தோடு அங்க விடுதலையையும் சுகத்தையும் நீங்க பெற முடியும். உங்களுடைய தகுதியின் அடிப்படையில் அவர் அதை கொடுக்கவில்லை. அதுக்குதான் அது பேர் என்னது? கிருபை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.